வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தலைப்பு, பன்றியை கனவில் கண்டால் என்ன பலன்? பன்றி நம்மளுடைய வாகனத்தில் பட்டுட்டாவே அந்த வண்டியை விற்றுருவோம். அது காராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, அந்த வாகனத்தை விற்றுருவோம், பயம். ஆனால் அதே பன்றி நம்முடைய கனவுல வந்துச்சுன்னா என்ன பலன்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளை பன்றியை நீங்கள் கனவுல காங்குறீங்க, ரொம்ப நல்ல செயல்கள் அன்றைய தினம் நடக்கும். பன்றி மேலே சவாரி செய்கிற மாதிரிக்கே கனவு வருது, அன்றைய தினமும் சிறப்பாக இருக்கும். பன்றி தூங்குவது போல் கனவு காங்குறீங்க, பன்றி பால் குடிப்பது போல் கனவு காங்குறீங்க, பன்றி கூட்டம் கூட்டமாக இருப்பது போல் கனவு காங்குறீங்க, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கனவு தான். ஆனால் பன்றி உங்களை துரத்துவது போல் கனவு கண்டாலும், நீங்கள் பன்றியை துரத்துவது போல் கண்டாலும் அது சிறப்பில்லாத கனவு. அன்றைய தினம் உங்களுக்கு சிறிய தடைகள் ஏற்படும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பன்றியை கனவில் கண்டால் அன்றைய தினம் சிறப்பாக இருக்காது. பன்றி இறந்து கிடப்பதாக கனவு கண்டீங்க அப்படின்னா அன்றைய தினமும் உங்களுக்கு சிறப்பாக இருக்காது. நன்றி, வாழ்க வளமுடன்.